தச்சநல்லூர் அண்ணா சிலை முன்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக செயலாளர் அப்துல் வகாப் எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தச்சநல்லூர் அண்ணா சிலை முன்பு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் பகுதி துணை செயலாளர் சீனிவாசன், வட்டக்கழக செயலாளர்கள் பிரேம் கணேசன், முத்துராமன், ஜடாமுனி, ராஜா, சிந்துமுருகன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ராமமூர்த்தி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் காசிமணி, மாநகர விவசாய அணி துணை அமைப்பாளர் காந்தி, தொமுச பேச்சுமுத்து, பகுதி செயலாளர் அணி அமைப்பாளர் விஜயகுமார், பகுதி விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் விஜயகுமார், திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி மருத்துவ அணி துணை அமைப்பாளர் சீனிவாசன், மாநகர வர்த்தக அணி துணை அமைப்பாளர் எல்ஐசி பேச்சுமுத்து, வட்டக்கழக துணைத் தலைவர் தராசு சுப்பிரமணியன், வட்ட பிரதிநிதிகள் மாரிச்சாமி, மாயகிருஷ்ணன், நெல்லையப்பன், பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் துர்காராம், இளைஞரணி ஆனந்த், பொறியாளரணி முத்து ரங்கராஜ், ஆனந்தபுரம் முருகன், பாஸ்கர், மாடசாமி, தலைமை கழக பேச்சாளர் சீபா ராவணன், மேலக்கரை முருகன், விவசாயினி முருகன், முத்து, மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் சக்திவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருநெல்வேலி மத்திய மாவட்ட வடக்கு பகுதி திமுக செயலாளரும் நெல்லை மாநகராட்சி கணக்கு குழு தலைவருமான டாக்டர் சங்கர் சிறப்பாக செய்திருந்தார்.
அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி.